வணக்கம் மக்களே, வாயை கொடுத்து வாங்கி கட்டிருக்காரு washignton sundar. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட்ல மதிய உணவு இடைவேளை வரைக்கும் இந்திய அணி 8 விக்கெட்களை இழந்து தடுமாறி வந்தாங்க. இங்கிலாந்து லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்று வரும் மூன்றாவது டெஸ்ட்ல முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளுமே 387 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து அணி 192 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இதனைத் தொடர்ந்து விளையாடிய இந்திய அணி நாலாவது நாளோட முடிவுல 58 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸை இழந்திருந்தாங்க. இந்த நிலையில ஐந்தாவது நாளோட தொடக்கத்திலேயே இந்திய அணி rishabh pant மற்றும் வாஷிங்டன் சுந்தருடைய விக்கெட்ஸையும் இழந்தாங்க. அதனை அடுத்து ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி அதிகமான பந்துகளை எதிர்கொண்டாங்க. இங்கிலாந்து வீரர்கள் நிதிஷ்குமார் ரெட்டி கிட்ட அதிகமா பேசி பேசி அவரை தவறழிக்க வைக்க முயற்சி பண்ணாங்க. இந்திய அணியுடைய ஏழாவது விக்கெட் விழுந்து 14 ஓவர்களுக்கு அப்புறம் தான் எட்டாவது விக்கெட்காக நிதிஷ்குமார் ஆட்டமிழந்தாரு. தற்போது மதிய உணவு இடைவெளி விடப்பட்டிருக்கு. 39.3 ஓவர்கள்ல இந்திய அணி 112 ரன்கள் எடுத்திருக்காங்க. 8 விக்கெட்டை இழந்துட்டாங்க. இந்தியா வெற்றி பெறத்துக்கு 81 ரன்கள் தேவைப்படுது. இங்கிலாந்து வெற்றி பெற 2 விக்கெட்கள் மட்டுமே தேவைப்படுது. வெற்றியுடைய விளிம்புல இங்கிலாந்து இருக்காங்க. ஜடேஜா வெற்றியை பெற்று தருவாரா அப்படின்னு இந்திய ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இதுல உணவு இடைவேளை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்திய அணி மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சு நம்ம தமிழக வீரர் washignton sundar வாயை விட்டிருப்பாரு. ஐந்தாவது மற்றும் கடைசி நாள்ல இந்தியாவுடைய வெற்றிக்கு 135 ரன்கள் தேவை அப்படின்ற நிலையில இங்கிலாந்து வெற்றி பெற 6 விக்கெட்கள் தேவைப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில இங்கிலாந்து பந்து வீச்சாளர்கள் முதல் ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்தியாவை வீழ்த்துவாங்க அப்படின்னு இங்கிலாந்து துணை பயிற்சியாளர் மார்க்கஸ் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாரு. அவருடைய பேச்சுக்கு washignton sundar பதிலடி கொடுத்திருந்தாரு. நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவுக்கு அப்புறம் பேசிய மார்க்கஸ், நாளைய ஆட்டத்துடைய முதல் ஒரு மணி நேரம் முக்கியமானதா இருக்கும். இந்திய வீரர்கள் எவ்வளவு ஆக்ரோஷமா ஆடுவாங்க அப்படின்றத பொறுத்தே ஆட்டம் அமையும். நாளைய ஆட்டத்துடைய முதல் ஒரு மணி நேரத்திலேயே மீதம் இருக்கக்கூடிய 6 விக்கெட்ஸையும் நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த கருத்துக்கு இந்திய அணியுடைய ஆல்ரவுண்டர் washignton sundar பதிலடி கொடுத்திருந்தாரு. ஆட்டத்துடைய வெற்றி குறித்து அவர்கிட்ட கேட்டபோது அவர் புன்னகையோட நிச்சயமா இந்தியா நாளை மதிய உணவு இடைவெளிக்கு அப்புறம் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட தெரிவிச்சிருந்தாரு. அந்த நம்பிக்கையை ARCHER உடைச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி சொன்ன வாஷிங்டன் சுந்தர ஐந்தாம் நாளுடைய தொடக்கத்திலேயே jofraarcher தூக்கி இருப்பாரு. அதுவும் ரன் எதுவும் எடுக்காம ஆட்டம் இழந்திருப்பாரு washignton sundar. அதோட விட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சா அதுதான் தப்பு. கெட்ட வார்த்தை சொல்லி தீட்டி வழி அனுப்பி வச்சிருக்காரு ARCHER. ஆர்ச்சரோட ஆக்ரோஷத்துக்கு அநியாயமா பலியாயிட்டாரு நம்ம தமிழக வீரர் washignton sundar. உணவு இடைவெளி முடிஞ்சு இந்தியா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா 2 விக்கெட்ஸ் மட்டுமே மீதம் இருக்கக்கூடிய நிலையில இந்தியா இப்போ தத்தளிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.